மூணு புள்ளி பதினொன்றில் செகண்ட் சம்மு சூத்திர முறையை பயன்படுத்தி பின்வரும் இருபடி சமன்பாடுகளை தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருபடி சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க? First question two x square minus five x plus two equal to zero அப்படின்ற இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. சூத்திர முறைனா என்னன்னா ஏ எக்ஸு எக்ஸோட வேல்யூ தான் ஃபைண்ட் அவுட் பண்ணும். அதுக்கு ஃபார்முலா என்னென்னா x equal to minus b plus or minus root b square minus four ac divided two a. இந்த ஃபார்முலா இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி எக்ஸோட வேல்யூவை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அதுதான் சூத்திர முறையை பயன்படுத்தி இந்த சமன்பாடை வந்து தீர்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த பொது வடிவத்தில் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். A x square plus b x plus c equal to zero இருபடி சமன்பாடு பொது வடிவம் எழுதிக்கணும். அதுக்கு அந்த ஈக்குவேஷனை கொடுத்துருக்க ஈக்குவேஷனும் அதுக்கு இருபடி சமன்பாடாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இல்லைனா அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது வேல்யூஸ் எழுதணும். இப்போ வந்து நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயரு எக்ஸு கான்ஸ்டன்ட்டு அந்த ஸ்டெப்பில் இருக்குது. அதனால் நம்ம டேரெக்டாக இப்போ ஏபிசியோட வேல்யூ எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ எக்ஸ் ஸ்கொயரோட கெழு என்னவோ அதான் ஏவோட வேல்யூ டூ, பியோட வேல்யூ எக்ஸோடைய கெழு எதுவோ அதான் பியோட வேல்யூ. இங்கே வந்து மைனஸ் ஃபைவ் ஃபார்முலாவில் ப்ளஸ் இருக்குது, ஆனால் இங்கே வந்து ஈக்குவேஷனில் மைனஸ் இருக்குது. அப்போது நம்ம மைனஸோடு சேர்த்து எழுதிக்கணும். சியோட வேல்யூ என்னென்னா கான்ஸ்டன்ட்டு, அதான் டூ. இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம். X equal to b minus b plus or minus root b square minus four ac divide two a இந்த ஃபார்முலாவில் எழுதிக்கணும். இப்போ வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணோம். மைனஸ் பியோட வேல்யூனா மைனஸ் ஃபைவ், ஆல்ரெடி மைனஸ் இங்கே ஒன்று இருக்குது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். Plus five plus or minus root minus பியோட value minus five square minus four இங்கே இருக்கிற ஃபோரு, ஏவோட வேல்யூ டூவு, சியோட வேல்யூவும் two, divide two a, two ஏவோட வேல்யூவு டூவு. இப்போ இது வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்னு பார்க்கணும். Five plus or minus root five square பண்ணால் என்ன டுவெண்ட்டி ஃபைவ். மைனஸை ஸ்கொயர் பண்ணும் போது ப்ளஸ் ஆகிடும். அதுவே மைனஸை க்யூப் பண்ணோன்னா மைனஸ்னு வரும். மைனஸை ஸ்கொயர் பண்ணும் போது அது வந்து ப்ளஸ் ஆகிடும். மைனஸ் இந்த ரெண்டு பெருக்கணும், ரெண்டு ரெண்டு நாலு, நாங் நாங் வந்து பதினாறுன்னு கிடைக்கும். டிவைடு ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ இதில் வந்து திருப்பி நம்ம ரூட்டில் இருக்கிறத சிம்பிளிஃபை பண்ணணும். ரிமைனிங் இருக்கிறத அப்படி எழுதிக்கலாம். இதிலிருந்து இதை வந்து கழிக்கணும். கழிச்சா என்ன வருதுன்னு பார்க்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் சிக்ஸ்டீன் வந்து என்ன வரும்? நைன் வரும். இதில் வந்து ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும்போது டிவைடு ஃபோரு. இப்போ இதில் வந்து நம்ம ம five plus or minus root நைனை நைனோடைய வர்க்கம் என்னன்னா த்ரீ. த்ரீயை ஸ்கொயர் பண்ணும்போது நைனு கிடைக்கும். இப்போ நைனுடைய வர்க்கம் த்ரீ. அப்போ டிவைட் ஃபோர் ஈக்குவல் டு இப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டு டேர்மாக இருக்குது. ப்ளஸில் ஒரு வேல்யூவாகவும் மைனஸில் ஒரு வேல்யூவாகவும் இருக்குது. அப்போ அதை எழுதிக்கலாம். ஃபைவ் ப்ளஸ் த்ரீ டிவைட் ஃபோருன்ற ஒரு value, x equal to five minus த்ரீங்க divide ஃபோருங்கிறது ஒரு வேல்யூ. ஏன்னா அது ப்ளஸ் ஆர் மைனஸில் இருக்குல்ல, அதனால் இப்படி ஷிஃப்ட் பண்ணி எழுதணும். அப்போ இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணோம். Five plus three eight divide four. அப்போ எக்ஸோட வேல்யூ டூ ஃபோர் டேபிள் அடித்தா ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டுன்னு வந்துடும். அப்போ டூன்னு கிடைக்கும் ஆன்சர். எக்ஸோட வேல்யூ டூன்னு கிடச்சிரும். இங்கே வந்து இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா ஃபைவ் மைனஸ் த்ரீயை மைனஸ் பண்ணால் டூ டிவைட் ஃபோர்னு கிடைக்கும். அப்போ இதிலேருந்து எக்ஸோட வேல்யூ ரெண்டால் அடித்தோன்னா டூன்னு கிடைக்கும். அப்போ ஒன் டிவைடு டூன்னு கிடைக்கும். அப்போ ரெண்டு வேல்யூ இருக்குது எக்ஸுக்கு, ஒன் டிவைட் டூ ஒன்று, டூ ஒரு வேல்யூ, அவ்வளோதான்.